வணக்கம் உறவுகளே. இன்று கொள்கை என்றால் என்னவென்று பார்க்கலாம் உறவுகளே. 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு பலருக்கு கொள்கை என்றால் என்னவென்று சரியாக புரியவில்லையோ அல்லது தெரியவில்லையோ என்றுதான் சிந்திக்க தோன்றுகின்றது. 2009ஆம் ஆண்டு வரைக்கும் கொள்கைக்காக பல்லாயிரக்கணக்கில் தங்களுடைய இனிய இளைய உயிர்களை அர்ப்பணித்திருக்கின்றார்கள். 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு கொள்கை என்றால் என்ன விலை என்று கேட்கின்ற அளவுக்குத்தான் விலை பேசப்பட்டிருக்கின்றது. உண்மையில் கொள்கை என்றால் என்ன? உடல், உயிர், ஆன்மா அத்தனையையும் தமிழ் இனத்துக்காக சாகும் வரை அர்ப்பணிப்பேன் என்று சத்தியம் செய்தார்கள் அல்லவா? அவர்கள்தான் உண்மையான கொள்கை வீரர்கள். அந்த கொள்கை வீரர் வழிவந்த நாம் கொள்கையை கடைபிடிக்காமல் வாழ்ந்துவிட்டு அநியாயமாக சாகப் போகின்றோம் என்று நினைக்கின்ற போதுதான் உண்மையிலே வேதனையாக இருக்கின்றது. கொள்கை என்றால் இந்த நாக்கும் இந்த மனதும் எப்போதும் ஒரே நிலைப்பாட்டிலிருந்து தான் வரித்து கொண்ட கொள்கைக்காக தடம் புரளாமல் கடைசி வரை பயணிப்பதுதான் கொள்கை. அது போராட்ட களமாக இருந்தாலும் சரிதான், அரசியல் களமாக இருந்தாலும் சரிதான், தான் வரித்து கொண்ட கொள்கையில் தடம் புரளாமல் அந்த இலக்கை நோக்கி இறுதி வரைக்கும் நகர வேண்டும். கொள்கை வெற்றி அளிக்கின்றதா அல்லது தோல்வியில் முடிகின்றதா அல்லது எதுவுமே இல்லாமல் நடுநிலையில் நிற்கின்றதா என்பதற்கு அப்பால் வரித்து கொண்ட கொள்கையிலிருந்து புரளாமல் பயணிப்பதுதான் ஒரு கொள்கை வீரனுக்கு அழகு. இதை விடுத்து பேச்சில் ஒன்றை செய்கின்றார்கள், செயல்பாட்டில் ஒன்றை செய்கின்றார்கள், மாறி மாறி மக்களை குழப்பி அடிக்கின்ற குழம்பிய குட்டைகளாகத்தான் இன்றைய வாழ்வியல் நீரோட்டத்தில் பார்க்க முடிகின்றது. தேர்தல் வருகின்ற போது ஒரு கொள்கையும், தேர்தல் முடிந்தவுடன் இன்னொரு கொள்கையுமாக பலருடைய வாழ்க்கை கழிகின்றது. இந்த கொள்கை மறந்தவர்கள் யார் என்று பார்த்தால் அநேகமாக சுயநலவாதிகளாகத்தான் இருப்பார்கள். இவர்கள் இன்னொரு என்ன ஆசைகளுக்குள் கட்டுப்பட்டவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆகவே இப்படியானவர்களை நம்பி நாங்கள் ஒருபோதும் எங்களுடைய கொள்கையை வென்றெடுப்பதற்கு செல்ல முடியாது. இவர்களெல்லாம் புறம் தள்ளிவிட்டு கொள்கையில் தொடர்ச்சியாக நிலைத்து நின்று ஒரே கருத்து ஒரே செயற்பாடு என்று இருக்கின்றவர்களோடு தான் நாங்கள் சேர்ந்து பயணிக்க முடியும். அவர்கள்தான் சரியான இலக்கை காட்டுவார்கள். உண்மையில் கொள்கையை விட்டு போக வேண்டும் என்று சொன்னால் ஆசியா கண்டத்தில் முதலாவது பணக்காரராக எங்களுடைய தேசிய தலைவர் இருந்திருப்பார். அவரிடம் கோடிக்கணக்கில் கொள்கையை விலை பேசினார்கள். இறுதி வரைக்கும் அவர் தன்னுடைய கொள்கையை யாருக்காகவும் விட்டு கொடுக்கவில்லை. அவருடைய கொள்கை இனத்தினுடைய கொள்கையாக இறுதி வரைக்கும் இருந்தது. அந்த வழியிலிருந்து வளர்க்கப்பட்டவர்கள், அந்த மிகப்பெரிய ஒரு உன்னதமான மனிதனுடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள் கொஞ்சமேனும் கொள்கைக்காக அர்ப்பணிக்காமல் போவது எங்களை அரசியல் அனாதைகளாக்குவதற்கு காரணமாக கொண்டு சென்றுவிடும் என்பதுதான் உண்மையான விடயம். ஆகவே யார் யாரெல்லாம் தங்களுடைய நாவிலும் மனதிலும் இறுதி வரை ஒரே நிலைப்பாட்டில் இருக்கின்றார்களோ அவர்களை மட்டும் உறவுகளே நம்புங்கள். அவர்கள்தான் சரியான பாதையில் கொண்டு செல்வார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.